Real estate இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு ஒரு சூப்பரான லேண்டுங்க. இன்றைக்கெல்லாம் தோப்புனாவே அறுபது லட்ச ரூபாய்க்கு போயிட்டுருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. மார்க்கெட் ரேட்லேயே எல்லா ப்ரைஸுக்கும் நம்ம பிடிச்சி கொண்டு வந்திருக்கிறோம். இன்றைக்கி வந்து இந்த லேண்ட் அமைஞ்சிருக்கிற லொக்கேஷன் ஆத்துக்கிணத்துப்பட்டி அப்படிங்கிற ஒரு பஞ்சாயத்தில் இந்த லேண்ட் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அஞ்சு ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸு. கிணத்துல எந்த அளவுக்கு தண்ணி இருக்குன்னு பாருங்க. எண்பது அடி ஆழங்க இந்த கிணறுங்க. தண்ணி மேலாலேயே இருக்குது பார்த்துங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ சர்வீஸ் வந்துருங்க. மொத்தம் எட்டு ஏக்கரு முப்பது சென்ட்டு, தனி போருங்க. வாங்க போரை காட்டுறேன் பாருங்க. இந்த பக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா மருந்து கலக்கிட்டோம்னா அப்படியே வந்து ட்ரிப் மூலியமாக எல்லா தென்னை மரத்துக்குமே மருந்து போயிருங்க. தென்னை மரங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா காப்புக்கு வர ஸ்டேஜ் ஆயிடுச்சுங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும், அப்படியே வந்து பாலை தள்ளிட்டு இருக்குது. தனி போருங்க. எட்நூற்றம்பது அடி என்னமோ ஆழங்க. உங்களுக்கு சப் இருக்கிறாங்க. தண்ணி ரெண்டு இன்ச்சு தண்ணி நிற்காம முழுகு வந்தால் போனால் அப்படியே இருந்துக்கிறதுக்கு ஒரு அளவான ஃபார்ம் ஹவுஸு. பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு சில மரமெல்லாம் நல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காப்புக்கு வந்துருச்சு. தோட்டத்துக்குள்ளே நீங்கள் எல்லா பக்கமே போய் வந்துக்கலாம். தட வசதி நல்லா நீட்டாக பண்ணி வச்சுருக்கிறாங்க. இந்த தடம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லா காட்டுக்குமே போய் வர அளவுக்கு வந்து கிராவல் கொட்டி அழகாக வந்து தடம் போட்டு வச்சுருக்கிறாங்க. பைப் லைன் பாருங்கள், நீட்டாக ட்ரிப்ளிகேஷன் செட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. உள்ளுக்குள்ளேயே கொஞ்சம் வாழை பாருங்க. இந்த மரமெல்லாம் நல்லாவே காப்புக்கு வந்துருச்சுங்க. உங்களுக்கு ஒரு ஏழ்நூற்றி ஐம்பது மரத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு நானூறு மரம் எல்லாமே வேறு இது மாதிரி இந்த ஸ்டேஜில் இருக்குங்க. இந்த பூமியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரோட விலை ஐம்பது லட்ச ரூபா இல்லைங்க, நாற்பத்தி ஒம்பது லட்ச ரூபான்னு சொல்கிறாங்க. அறுபது லட்ச ரூபாய்க்கு போயிட்டுருக்கு மார்க்கெட் போயிட்டுருக்கிற ஏரியாவில். இந்த ரேட்டு கம்மியான ப்ரைஸ்க்கெல்லாம் லேண்டே கிடைக்காது. கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். நல்ல ஒரு அருமையான லேண்டு, சுற்றிலுமே கம்பி வேலி, ஊரடி பூமி. பார்த்தீங்கன்னா தெரியும், அதான் வீடுங்க. ஊரடி பூமியும் வந்து பார்த்தீங்கன்னா சேலுக்கு வந்துருக்குதுங்க. கம்ப்ளீட்டாக ஃபென்சிங் போர்டு, கேட் போட்டு வச்சுருக்கிறாங்க. நீங்கள் வந்தீங்கன்னா அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா வருமானத்துக்கு ஏர்ன் பண்ணிக்கலாம். இந்த லேண்டு தேவைப்படுதுன்னா கண்டிப்பாக என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.